வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
तंडा आराम
अभी बहुत चलता है ना दादा। अच्छा आओ इधर आओ। हम हमारे साथ तुम बुढ़ा ना, हमारे साथ झूठ नहीं बोलो। तुम्हारा संडास चाहता है छपा करता है नहीं करता है हरामी।
आराम सभा करता है, आराम सभा करता है।
चंदा चाहता छपा करता है सही सही पड़ते है, छपा नहीं करता है, बहुत मुश्किल है।
अच्छा हाँ आराम सच।
हरामी छपा करो, ये पानी है, छपा करो।
எங்கடா
ஒரு சொம்பு தண்ணி குடி
ஏண்டா காதுரே கப்பட்டா கூட்டா கப்படா
ஏன் அம்மா கொஞ்சம் மறைக்கிற பெரிய மனுஷன் நாசன் தாதா.
நீ ஒன்று வாங்கி இருந்துச்சுக்கடா, ஒன்று வேஷம் பார்க்குறேன்.
இது ஆமா, இது சாமான் பூரா நான் பத்து வேஷம் கட்டுறேன். எனக்கு எல்லாம் இது
ஆடுறாலே
ஆட்டு ஆட்டு. அக்பர் அல்லா இல்லல்லாஹு
மிஸ்டர்
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அல்லாஹ் இல்லா இல்லா இன்ஷா அல்லாஹ். बहुत मुश्किल है।
நான் காதிரி அல்லால் தோத்து வச்சுப்பா வாப்பா நகரிப்பட்டினம் போகலாம்.
अच्छा நாகரிப்பட்டினம் போலாமா? ஏ ஐயா, நான்
ஐயா நான் என்ன செய்வேன் அல்லாவே அல்லா. ஐயா நான் என்ன செய்வேன் அல்லாவே அல்லா.
போயிட்டு போயிட்டு
நான் அருமத்த பாவியானேன் அல்லாவே அல்லா. நான் அருமத்த பாவியானேன் அல்லாவே அல்லா. இந்த நங்கையும் தான் நானுமாக அல்லாவே அல்லா. ஐயா நங்கையும் தான் நானுமாக அல்லாவே அல்லா.
बुढ़ी इधर आओ।
ஐயா நந்தவான சென்றிருந்தோம் அல்லாவே அல்லா. யாரோ ஒரு தமிழன் வந்து
ए सलाम अलैकुम।
பாய் சலாம் அலைக்கும்.
அரே பாய் சலாம் அலைக்கும் பாய்.
अलैकुम सलाम अलैकुम सलाम अलैकुम सलाम। बुढ़ी
என்னடா பேராண்டி?
पैर अड्डिया आंटी बुढ़ी
ஆ யாரா கூட்டி உனக்கு என்ன கோய்ப்பாடா என்ன?
आंटी बुढ़ी तुम क्या इतना आता है, इतना पाप जो आता है आता है। ये बुढ़ी इधर आओ।
ஆ கியா
तुम कपड़ा थोड़ा मन निकालता है क्या? पूरा नहीं निकाला, पूरा निकाला फायदा नहीं है।
தோட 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 ठीक है ठीक है.
थोड़ा ठीक है ठीक है, थोड़ा निकाला तो थोड़ा निकाला थोड़ा निकाला।
ஆ ஏன்டா உனக்கு
हमारा बुढ़ी हमारा बुढ़ी हम क्या
மாடா கொய்ப்பு எங்க கைய வைக்கிற?
थोड़ा थोड़ा निकालता। बुढ़ी तुम इधर आता है, ये बुढ़ी तुम इधर आता है, आंग में पानी आता है, क्या होता है?
சொல்லுடா பேராண்டி. ஆ அத்த ஆ
யார் அந்த நேரத்தில் வர?
ए ஏண்டி इधर आता है, आंग में पानी आता है, क्या होता है?
ஆ ஆ ஆ ஆ
என்னாச்சு? என்னடி புட்டியா?
ஏண்டா ஏண்டா என் பேராண்டி, ஏண்டா
ஏன் ஏன் பாட்டி பாட்டி ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி
என்னடி ஆச்சு? ஏண்டி ஏண்டி
வயசான காலத்துல
ஏந்திரி.
ஏ புட்டி
ஏண்டா
இந்த நேரத்தில் எவன் வரான்னு அவன் கீழே வைக்கிறான்.
ஏ பு अच्छा
இந்த நேரத்தில் கூப்பிடுற எவன் வரான்,
ஏண்டா பேராண்டி இந்த வயசாகி போச்சு.
हम बोला ना, अब बोला ना,
எவன் வரான்?
ஆ
तुम मालूम नहीं है, इधर आता है, आंग में पानी आता है, क्या होता है?
ஆ
பாட்டி
ஆ என்னடா தம்பி சொல்றான், ஒண்ணுமே புரியல.
இந்த நே இந்த நேரத்தில் வந்திய நல்லா தானே வந்த,
இந்த நேரத்துல வந்தேனே என்னன்னு சொல்லுடா தம்பி.
ஏண்டி हाँ अच्छा अच्छा हाँ अच्छा
ஏன் அழுவுற, கண்ணில் ஏன் தண்ணி வருது அப்படிங்கிறான். வேற
ஏன்
ये ये
ஒன்றும் இல்லை.
கண்ணில் தண்ணி வருதுன்னு கேட்கிறான்.
ஆமாம்.
बोलो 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 बोलो।
ஆ ஐயா நங்கையும் தான் நானுமாக அல்லாவே அல்லா.
हाँ நான்
ஐயா நங்கையும் தான் நானுமாக அல்லாவே அல்லா. ஐயா நந்தவானா சென்றிருந்தோம் அல்லாவே அல்லா.
ये बुढ़ी ये ये इधर आता है हमारा साथी, कितना लड़की काम का आता है, पूरा आता है।
என்னடா சும்மா குட்டி குட்டி வயசான காலத்தை என்ன போய் குட்டி குட்டிங்கிற உனக்கு?
एक साल के क्लास हो गया ना, नौ महीना दस महीना के गांड पड़ा है, वो मोटा मोटा कुदाम पड़ा है, बहुत पड़ा है ना। देखो कितना का आता है हमारे साथ आता है, देखो गांड देखो कितना बड़ा है, देखो कितना बड़ा है, देखो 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 कितना बड़ा है, कुदाम बड़ा है, गांड बड़ा है, अल्लाह।
ஏண்டா அச்சா அச்சா பாக்கறடா பேராண்டி, காளி தாத்தா நை காளி நைய தேகடா. ஏண்டா உனக்கு என்ன பூரு பாடா உனக்கு?
கிழவியும் பேத்தியும் ரெண்டு பேரும் நந்தவனம் போனாலாம் சொல்றா.
अच्छा ए हमारे बुढ़ा साथ आओ, बुढ़ा साथ जाओ, बुढ़ा साथ जाओ, जाओ बुढ़ा साथ, बुढ़ा बुढ़ा साथ जाओ।
கொண்டு கொண்டு போய் விடுறா பேராண்டி தாத்தா கிட்ட ரொம்ப நாளா ஆச்சு கொண்டு விடுறா.
ஆமா நான் ஒன்னு கொக்கன் வாங்கி जाओ।
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
பாயி சலாம் அலிக்கு சலாம் அலிக்கு சலாம் அலிக்கு சலாம் அலிக்கு.
அலைக் சலாம் அலைக் சலாம் துமரிக்கலாம் ஏண்டி காண்டா கக்குலி கம்யூனிட்டி ஏண்டி
என்னங்க ஐயா
ஏண்டா காதிரி
பார்த்து பார்த்து தூக்கி விடுறா தாத்தா கிட்டக்க.
ए थोड़ा बुढ़ा बुढ़ा उठाओ,
என்ன வயசான காலத்துல கலி
தோல்ல கைய போடு.
बुढ़ा बुढ़ा पकड़ो, बुढ़ा पकड़ो, दो बुढ़ा पकड़ो,
கொஞ்சம் கொஞ்சம் ஏண்டா
ஏண்டா காதிரி लड़की क्या बोलता है?
अच्छा ये बोलता है नहीं उठाएगा, ऐसा बोलता है, जब नहीं बोलता है हम बोला आओ।
हाँ हाँ
हाँ दादा दलंगासन दलंगासन, हाँ तुम्हारे बेटी ना हाथ पकड़ता है, थोन के प्यार करता है, हाँ दिल में एक है, दिल धोए दिल धोए ये तोड़ के एक है, प्यार करता है, हाथ पकड़ता है, झाड़ मार के अंदर जाता है, क्या काम करता है, ऐसा बोलता है।
हाँ कादरी तेलंगाना अच्छा हाँ बेटी हाँ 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 ஏண்டி பிட்டி
ஏங்க சொல்லு ஐயா.
नहीं
ஆ இப்போ தமிழை எந்த வழியா போய்கிட்டு இருக்கான் அதை சொல்லு.
இந்த வழியே தான் போறான்.
ஐயா நான் ஐயா நாங்கள் நானும் இந்த மலையாளத்தில் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் பூச்சி பிடிச்சோம் தமிழர் தமிழர் ஆ ஆ
ஆரோ ஒரு தமிழனா ஒருத்தன் வந்தானா, இவ பார்த்தாளாம் இந்தா இப்படியே போறான் ஐயா ஆயிடுச்சுக்கிட்டு.
दादा तुम्हारी बेटी ना तुम भी तुम भी ये ऊपर जाता है, इसका चल चल जाता है ना, जाओ बुढ़ी हमारा झूठ नहीं बोला।
என்னடா தம்பி ஆ
वो तमिल तुम्हारा कितना पैसा देता है?
பைசா நை தாத்தாடா தம்பி.
एक एक
பொடியாங்க கூட கால் தர மாட்டான்.
அவன் கஞ்ச பையடா ஏன்டா வீணா கண்ணு அடிச்சு காதடிச்சுட்டு போறான, ஒரு பைசா தரல.
आप आप वरना तुम्हारे को मालूम नहीं है।
தெரியாதுடா தம்பி எனக்கு.
जाओ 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 जाओ,
நான் போயிட்டு வந்து தாத்தார பத்திரமா பார்த்துக்கடா, நைட்டு கொண்டாந்து விடு நீட்ட.
इंशाअल्लाह इंशाअल्लाह, जाओ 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 जाओ। देखो दादा तमिल ये साइड में जाता है, पारुங்க।
ஏண்டா காதிரி தமிழ் அதோ போறான். எங்க இருக்கிற
ஓடுறா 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 ஓடுறா.
ஏண்டா காதரி, அதோ பரா தமிழன்.
अच्छा देखो, अच्छा
ஏய் தமிழன், ஓ கத்தி. ஏய் காதரி,
அவன் செய்வானோ?
ஏய் காதரி, அதோ பரா.
अच्छा देखो देखो देखो,
ஏய்
அவன் வைவானோ?
அது
अच्छा शावर करो शावर करो शावर।
ஹரி ஹரி என்று
आहा ये कन्ने கருவாதி முட்டல் மேல் तुम
பெண்ணே நங்கா ஏ கட்டி கரும்பு பூக்களை தமிழ் தமிழ்.
ஆதி மூலமே என்று அவன் மதிப்பானோ?
உங்க இடத்துல ஒரு பொண்ணு கிடைக்கல கலை.
ஏண்டா ஏண்டா தமிழ
ஏண்டா நமக்கு பிள்ளை ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஆப்பிள் பழம் மாதிரி கொழு கொழுன்னு வளர்த்து வச்சு அங்க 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 வர்றா களி கட்டி விட்டுறான்.
दादा तुम्हारा बेटी देखो,
ஏய்
தாதா
लड़का पीछे जाता है, लड़की आते आता है, लड़का पीछे लड़का पीछे जाता है, लड़की आते आता है।
ஒன்னு புடிச்சு வைக்கலை கழுத்து அறுத்துட்டு வைக்கலை தலைக்கு தொங்கிட்டு ஆட்டி விட்டு கேடா ராம்கே.
सवर करो तुम्हारा गार्ड, अच्छा सवर करो सवर मुंडी काटना मत है, सवर करो तुम्हारे बहुत मुश्किल है। कितना इतना लड़का है तुम्हारा ये बनता है
இதையும் பார்ப்போம்.
ஏய் காதரு
हरामी।
தாதா
காதரு
अच्छा
ஏன் அவன் இன்னும் பயப்படுறாங்கன்னு பாக்குறியா?
என்ன சொல்ற?
வாங்க அவர அவர் வந்தார் வரட்டுமே பார்ப்போம், அவர் வாய்மொழி தன்னைய கேட்போம். ஐயா சிந்தை கலங்கிய வாடாதே, அண்ணா சிதறிய ஒன்மன ஓடாதே. ஐயா சிதறிய ஒன்மன சிதறிய ஒன்மன.
என்ன சொல்ற?
அவங்க ஒற்றுமை பார்க்கலான்னு சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல. ஆ
ஆடி சண்டாடி உன்னாலே
ஓ
எங்கள் சாமானியெல்லாம் விட்டனே.
ஏய் சொல்ல
அவர் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை பார்த்தார்.
ஆமா, எப்படிங்க இருக்கு?
எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அவர் மண்டையை உடைப்பார் போல.
ஆஹா பெண்ணே நங்கா என் கட்டி கரும்பு பூக்களை தள்ள கட்டி கலை.
என் கண்ணு என் கருமாரி முட்டெலும்பு
மதிமழக்கங்கள் மிக காணுதே.
பொன் மண்டைய சவர் கரோ சவர் கரோ சவர் கரோ சவர் சவர்
ஏய்
அடி மதிமழக்கங்கள் மிக.
கொஞ்சம் விட்டாரு.
ஏய் தமிழன், நமக்கு புள்ளிய வைக்கலை கொண்டு கடிச்ச கலை உன்னை புடிச்சு உன் தலையை அறுத்துட்டு வைக்கலை தலைக்கு தொங்கிட்டு ஆட்டுக்கு தோல் கயிட்டுற மாதிரி கயிற்றுல வைக்கலையே.
ஆச்சா
ஏய்
உன்னை அறுத்து ஆட்டு விட்டு தோல் காட்டுறது அப்ப என் பேர் முஸ்லிமான ஐயே.
கை கயிற்று வைக்கலை கறி கிளை கல் போட்டு வைக்கல கலையே.
நொண்டிங்களா
களி
சவர் கரோ
நொண்டி மாமியார்
அறாங்க.
ஏண்டா யாராமி பீச்ச பீச்ச சாத்தா.
உங்களோட நொண்டிங்களா பால் ராமலிங்க ராமலிங்கம் வாங்கிறாரு. இந்த கொடுக்கல
வேஷம் போட்டுருக்கதா?
பால் இருக்குது, டீ இருக்குதா? டீ இருக்கா?
தெரியல, நான் உள்ள போல.
கொஞ்சம் டீ இருக்குதா?
நான் நான்.
டீ வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பா.